இது ஒரு பிரமாதமான தொடக்கம். கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து என் தந்தை வந்து என்னைய சைக்கிள் உட்கார வச்சு எல்லா அரசியல் கட்சி கூட்டங்களுக்கும் கூப்பிட்டு போயிருக்காரு. எல்லா கூட்டங்களும் போய் பார்த்துருக்கேன். அப்புறம் ரொம்ப சின்ன பையனாக இருந்த காலத்துலேருந்து இப்படி எல்லா அரசியல் தலைவர்களும் உட்கார்ந்துருக்க ஒரு மேடை இருக்குல்ல, எல்லா அரசியல் தலைவர்களும் அப்படி ஒரு மேடை நான் பார்க்கவே இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு அப்படி ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சதுனால நான் பெருசாக மகிழ்றது ஒரு நல்ல ஆரம்பம்னு நினைக்கிறேன். நான் என்ன அதிமுகவை சேர்ந்த ஒருத்தரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருந்துருக்கலாம். ஏ நீங்கள் அப்படிலாம் சிரிக்காதீங்க, ரொம்ப வலுவான ஆளு இன்னைக்கு அவங்க தான். உங்களால் ஒன்று பண்ணி கூட்டவே முடியல, பத்து பேர் தான் கொண்டு வர முடிஞ்சுச்சு. நீங்கள் திமுக நினச்சி பார்க்க முடியுமா? நீங்கள் திமுக நினச்சி பார்க்க முடியுமா அதை? இன்னொன்று, அவர் வந்து இப்போ தமிழன் பிரசன்னா வந்து பிரமாதமாக ஆரம்பிச்சார் டெல்லிக்கு போகிறோம்னு. ஒரு கட்சியில் நீங்கள் டெல்லிக்கு போகலாம், எம்பி ஆகலாம், மாவட்ட செயலர் ஆகலாம், மந்திரி ஆகலாம், அதிமுக மட்டும் தான் முதலமைச்சராக முடியும். அதனால அங்கேருந்து ஆள் வெளியே வரவே வராது இனிமே. ஏன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது ஆறு மாதத்துக்கு இருக்கா. அதனால அதையும் கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து முழுமையாக முழுமை அடைஞ்சிருக்கும். இது தொடரணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று ரொம்ப சிறப்பு, அதுக்கு வந்து நம்ம தமிழர் பிரசனாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அதை முத முதல்ல பிரேக்கிங் டைக்ஸ்பாங்கல்ல, அந்த மாதிரி சகஜமாக ஒரு அரட்டை போல் அதை ஆரம்பித்து கல்லூரி மாணவர்கள்லாம் ஒன்று கூடுவது போல மீண்டும் ஒரு இருபது வருஷங்களுக்கு வேறு வேலையை பார்த்துட்டு ஒன்று கூடினா எப்படி எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் பேசிக்கொள்வார்களோ அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்த இவர்களுக்கு மெரினா மாணவர்களும் நன்றி சொல்லணும். அந்த பசங்க வந்து பிரமாதம் என்னென்னா, எல்லாரையும் வேண்டான்னு சொன்னால, வேண்டான்னு சொன்னதுனால தான் அவன் ஒரே வாரத்தில் காங்கிரஸ் அரசியல் படித்து, இடதுசாரி அரசியல் படித்து, திமுக அரசியல் படித்து, தலித் அரசியல் படித்து, கடைசியில் துரோக அரசியலும் படித்தான் அவன் ஏழு நாளில். நீங்கள் போயிருந்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டான். மொத்தமாக ஏழு நாள் பட்டுற மாதிரி படித்து முடிச்சுட்டான். இப்போ மறுபடியும் என்ன செய்வான்? நான் மொதல் படம் எடுத்தேங்க. மொதல் படம் எடுத்த பொழுது கிளைமேக்ஸ் எடுக்கும்போது பாடா பட்டுட்டேன். என்ன படம் சுருங்கிக்கிட்டே வரும், எடுக்க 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 போ போ சுருங்கிக்கிட்டே வருதுன்னா அந்த கிளைமேக்ஸை நினச்சதா எடுக்க முடியல. கடைசியில் எடுக்க முடியல. என்ன செஞ்சேன், அடுத்த படத்தை முத முதல்ல எடுத்தோன்னே கிளைமேக்ஸ் தான் எடுத்தேன். அப்புறம் எடுத்துக்கலாம் மிச்சமெல்லாம் அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ அவன் தெளிவான முடிவோடு தான் அடுத்த படத்துக்கு கிளம்புவான் அவன். ஏன்னா ஒரு தடவை பழக்கப்படுத்திட்டீங்களா அவனை. இப்போ முதல்ல அவன் கிளைமேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிப்பான். அதனால மறுபடியும் வருவான்னு நம்புவோம். எனக்கு இவங்கெல்லாம் வேறு இன்னைக்கு வந்துட்டாங்களே, இன்னைக்கு நியூஸ் செவன்லேருந்து நியூஸ் எயிட்டின் வரை என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு சாயந்தரம் ப்ரோக்ராமுக்கு வேற குழப்பமா இருந்துச்சு. நான் அந்த பதட்டத்தில் வேற மணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். நடுவில் டக்கு நடுவில் டக்குன்னு தமிழ் பிரச்சனை எந்திரிச்சு போனாரா ஒண்ணுக்கு இருக்க மாதிரி, ஒரு ஆளை பிடிக்கிறா நியூஸ் செவன் கிளம்பிட்டாரான்னு. அவர் தான் தெரியுது. என்ன நீங்க எப்படியாவது இந்த நிகழ்ச்சியை பத்து மணி நடத்திருங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு தமிழ்நாடு தப்பிக்கட்டும். வீரக்காடியோட செய்தி சொல்ற தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா மியூசிக் போட்டாடா செய்தி சொல்லுவீங்க நாட்டுக்கு.
சரோஜ் நாராயணசாமின்னு ஒரு குரல்ல நான் செய்தி கேட்டிருக்கேங்க. அது எல்லாவற்றையும் ஒரே மட்டத்தில் பேசுங்க. நம்ம ரா ராக்கெட் விட்டாலும் சரி, காந்தி செத்தாலும் சரி, ஒரே குரல் தான் இருக்கும் அதுக்கு. இவங்க முத முதல்ல நடந்தது என்ன அப்படின்னு ஆரம்பிச்சாங்க மாடல் செய்தியை மாடுலேஷன்ல. இப்போ ரீ ரெக்கார்டிங்கோட இப்போ புதுசாக புதிய தலைமுறையில் பாட்டு போட்டு செய்தி சொல்றாங்க. அப்ப நீங்க என்னதான் ஆவீங்க? அதனால அந்த வகையில் இவர் எல்லோரையும் ஒரு மேடையில் இருத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டை தப்பிக்க வச்சதுக்கு யுகபாரதிக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். யுகபாரதியை பற்றி நான் பேசினதே இல்லை. பத்தாண்டு காலமாக தொடர்ந்து என்னுடைய எல்லா படங்கள்லையும் இடம்பெற்ற ஒரு கவிஞன், பேசும் வாய்ப்பும் இல்லை. அவருடைய கடைசி மேடை நான் அவரோட போனது வந்து அவருடைய திருமணத்துக்கு. திருமணத்துக்கு அப்புறம் வந்து இப்போ அவர் மக காவியாவோட நான் இருந்து இந்த மேடையை பார்க்குறேன். யுகபாரதியுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே என்ன நினைக்கிறேன்னா, ஏதோ ஒரு காரணங்களாலே எல்லாமே நிகழ்ந்திருக்கு. அவர் மகளுக்கு ஏன் காவியான்னு நான் பேர் வச்சாருன்னு யோசிச்சு பார்க்குறேன். என்ன காரணம்னு நானும் யுகபாரதி கேட்டுக்கிட்டதே இல்லை. ஆனால் அவர் அவருடைய புத்தகத்தில் ஒரு இடத்துல எழுதுறாரு, முத முதல்ல சுந்தரபுத்தன் நடத்தின நான் ஆச்சரியப்பட்ட ஒரு கையெழுத்து பிரதிக்கு பேர் காவியாங்கிறாரு. அவர் எட்டாவது படிக்கும்போது ஒரு கையெழுத்து பிரதி தான் பெரிய விஷயமா இருக்கும், அதில் வந்தால் போதும்னு இருக்கும் கவிதை. அந்த கவிதை புத்த அந்த கையெழுத்து பிரதி புத்தகத்துக்கு பேர் காவியா. ஒருவேளை அந்த காவியா அடிமனசில் இருந்து தான் மகளுக்கு காவியான்னு பேர் வச்சாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை போலத்தான் அவர் வாழ் வாழ்நாளெங்கும் எல்லா செய்தியும் இப்படியே தான் நடந்திருக்கு. அப்பாவால் தான் எனக்கு எல்லாமே நடந்துச்சுங்கிறார் வாழ்க்கையில். நடந்துட்டு இப்படி ஒரு அப்பாவும் இப்படி தோழர் போல ஒரு அப்பாவும் அவருடைய தோழர்களும் விவாதிப்பதை கேட்பது எனக்கு கிடைத்த புண்ணியம்னு முடிக்கிறார். நான் அதை படித்தோன்னு நினச்சேன், நாத்திகம் பேசுகிற பரமசிவம் அவங்க அப்பா தோழர், அவர் எப்படி புண்ணியங்கிற வார்த்தையை ஒத்துக்குவார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பேராவை நிப்பாட்டி விட்டு நிப்பாட்டின அடுத்த பேராவை விவாதி துவங்குறாரு. இந்த சொல்லாட்சியை என் அப்பா ஆட்சேபிக்க கூடும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, நான் எங்கள் அப்பா கிட்ட இருந்து புரட்சியவும் எங்கள் அம்மா கிட்ட இருந்து புண்ணியத்தையும் பெற்றேனா. ஏன்னா அப்படி ஒரு அம்மா பிறகு பெருசாக யுகபாரதி புண்ணியம் பெற்றிருக்கணும். கைக்கு காதில் ஒத்த கம்மலை விற்று ஆயிரத்தி ரூபா பணம் கொடுத்து போடா மெட்ராஸுக்கு என்னவாவது ஆணு சொல்லி என்னவாவது ஆணு ஆயிடு அப்படின்னு சொல்லி அனுப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு இருபது இருபத்தொரு வயசில் என்ன ஆக போகிறோம்னே தெரியாமல் மெட்ராஸுக்கு வர்றது இல்லை. ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க, மெட்ராஸில் ஆளானவன் பூராவுமே என்ன ஆக போகிறோன்னு தெரியாமல் மெட்ராஸுக்கு வந்து ஆளாயிருக்கான். இதுதான் ஆவேன்னு சொல்லி இது குணம் பூரா திரும்பி போயிருக்கான் ஊருக்கு. அதெல்லாம் பரவாயில்ல, மெட்ராஸா நம்மளா பார்த்துக்கலாம்னு வந்தவன் பூரா இங்கே ஆளாயிட்டான். அப்படி வந்த ஒருத்தர் அப்படி வந்த ஒருத்தர் அவருடைய புத்தகத்தில் தொடர்ந்து அவரை பற்றி எழுதுகிற எல்லா இடமும் என்ன இருக்குன்னா, யுகபாரதி எதற்காகவும் போராடவே மாட்டேங்கிறார், சண்டை போட மாட்டேங்கிறார், சட்டையை பிடிக்க மாட்டேங்கிறார், நான் ஆவேண்டா அப்படின்னு கோபம் வர மாட்டேங்குது. முதல் கவிதை எழுதுறாரு. முதல் கவிதை வந்து எட்டாவது படிக்கும்போது எழுதிட்டு வீட்டுக்கு சீனொன்னு ஒருத்தர் வருவார்.
சீனண்ணன் தான் வந்து தராசு பொற்றாமரை குளம் மாதிரி அவர் வைக்கணும். வச்சு அந்த தாமரைக்கு உள்ளே போயிடாமல் இருக்கணும் ஏடு, இதுதான் அது கவிதை சிறப்புன்னு. இப்போ எழுதியாச்சு, அம்மா வந்து படி எடுத்து கொடுத்துட்டாங்க, பிரமாதம், நம்ம கவிஞர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது இதை சீனு அண்ணன் ஒத்துக்கிட்டாதான் நம்ம கவிஞர் அப்படின்னு நினைக்கும் போது வழக்கம் போல் சாயந்தரம் சீனு வர்ற சீனு அண்ணன் வர நேரம் வருது. வந்தால் யுகபாரதியின் இதய துடிப்பு துடி கூடுதலாகுது. வீட்டுக்குள்ளே போய் ஒளிகிறாரு. சீனு அண்ணன் என்ன சொல்ல போறாரோ தெரியலைங்கிற பதட்டம் இருக்குது. சீனு அண்ணன் படிக்கிறாரு, மறுபடியும் திருப்பி படிக்கிறாரு, பிரட்டி பார்க்குறாரு, சுத்து முத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு கவிஞர் எங்கங்கிறாரு. யுகபாரதியை முத முதல்ல கவிஞர்னு கூப்பிட்டது அந்த சீனு அண்ணன் தான். அப்படின்க்கு யுகபாரதிக்கு ரெக்க கட்டுது, பிரமாதம் தான். ஆனால் கவிஞர்னு சீனு அண்ணன் சொல்கிற வரைக்கும் யுகபாரதிக்கு ஒரு குழப்பம் இருக்குது, நம்ம கவிஞரா இல்லையா, அண்ணன் சொல்லிட்டாருன்னா போச்சே, இனிமேல் நம்ம எழுத மாட்டோமே, நம்ம கவிஞர் இல்லாமல் ஆயிடுவோமேங்கிற மனநிலை தான் யுகபாரதிக்கு இருந்திருக்கு. அந்த மனநிலையே தான் மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு கல்லூரிக்கு போகிறாரு. கல்லூரியில் இடம் கிடைக்கல. அப்பா உறுதியாக கிடைக்கும்னு நினைக்கிறாரு. செருப்படி சாமின்னு ஒரு சாமி இருக்காங்க. அந்த சாமிகிட்ட வேண்டி கொண்டு வந்து விபூதி வைக்கிறாங்க. அப்பா சிரிக்கிறாரு. ஆனால் சீட்டு கிடைக்கல. சீட்டு கிடைக்கலன்னா யுகபாரதி உடஞ்சி போகிறாரு, தேம்பி தேம்பி அழுகிறாரு. இப்போ எதன் பொருட்டும் தனியார் கல்லூரியில் சேர்க்க மாட்டேன்னு சொன்ன அப்பா மகனுடைய கண்ணீர் தாங்க முடியாமல் போயிட்டு போகிற விடுற, அதனால என்ன தனியார் கல்லூரியில் போய் சேர்ந்துக்கலாம்னு சொல்லி தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்குறாரு. அப்பாக்கள் எப்பொழுதுமே பிள்ளைகளுக்காக கொள்கைகளை விட்டு கொடுக்குறாங்க. பரவாயில்ல சேர்த்தலான்னு சொல்கிறாரு. ஆனாலும் அது அடங்க மாட்டேங்குது யுகபாரதிக்கு. நான் தோற்று போயிட்டேனே, எனக்கு கல்லூரி இடம் கிடைக்கல அரசு கல்லூரியில், அந்த எண்ணத்தோடே வந்து நிற்கிற. மறுபடியும் வியாழக்கிழமை வாங்கன்னு சொல்கிறாங்க. அம்மாவை கண் கொண்டு பார்க்க முடியல. செருப்படி சாமியை நம்ப ஆரம்பிக்கிறார் யுகபாரதி. நம்ம இல்லை, நமக்கு இடம் கிடைக்கலன்னு நினைக்கிறாரு. அப்பா தேத்தி மறுபடியும் வியாழக்கிழமை கூப்பிட்டு போகிறாரு. வியாழக்கிழமை கூப்பிட்டு போனால் இப்போ அப்பா ரொம்ப பதட்டமாகி மாறி மாறி வெத்தலையை போட்டு அதுக்கு அதுக்கு துப்ப ஆரம்பிக்கிறாரு. அப்பாவின் பின்புலம் தெரிஞ்ச கல்லூரி நிர்வாகம் கூப்பிட்டு ஒரு புள்ள வரல, நீங்கள் சேர்ந்துங்கன்னு சொல்லுது. யுகபாரதி சந்தோஷமாயிடுறாரு. அப்போ எப்படி முத முதல்ல கவிஞர்னு சொல்லும் பொழுது சீனுன்னை சொன்னா தான் நம்ம கவிஞர் நினச்சி தனக்குள்ளே குறுக்கிக்கிட்டான ஒருத்தன், அப்படியே தான் தனக்கு சீட்டு கிடைக்கலங்கும் போதும் தனக்கு உள்ளே குறுக்கிக்கிறான் ஒருத்தன். அழுகிறான் தேம்பி தேம்பி. அப்படியே கடந்து வருது. கடந்து வந்தால் மெட்ராஸுக்கு வந்து சேர்றான் அவன். மெட்ராஸுக்கு வந்து சேர்ந்தவன் பாட்டு எழுத கூப்பிட்றாங்க. பாட்டு எழுதுவது அவருடைய எண்ணமாகவே இல்லை. நண்பர்கள்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, பாட்டு எழுத போகிறாரு, பாட்டு எழுதி கொடுக்குறாரு. பாட்டு எழுதி கொடுக்கும்போது நீங்கள் டியூனுக்கெல்லாம் எழுத வேண்டாம், எதையாவது எழுதி கொடுங்க போதுங்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன் விளக்குறாங்க. சுச்சுவேஷன் விளக்கணுன்னு பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றி நாணயம்னு எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்தோன்னே வாங்கி பார்த்துட்டு லிங்குசாமி அவர்கள் சுமாராக தான் இருக்குது, உங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறோம் அப்படின்னு வச்சிடறாரு பேப்பர் கீழே. யுகபாரதிக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம பாடலாசிரியர் ஆகலன்னு கூட பரவாயில்ல, நல்லா எழுதுவோன்னு சொல்லி கூப்பிட்டு போனானே என் ஃப்ரெண்டு தியாகு, அவன் என்ன ஆவான், அவன் நம்பிக்கையை நமக்கு எடுத்து விட்டோமே அப்படின்ட்டு, இதுக்கு தான் நான் சொன்னேன் பாட்டெல்லாம் எழுத வேண்டாம்னு அப்படின்ட்டு வந்தாச்சு. மாதம் மூணு ஆயிடுச்சு.
முடிஞ்சு போச்சு, நம்ம இனிமேல் பாடலாசிரியர் ஆக முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஃபோன் வருது, நீ கிளம்பி வான்னு. கிளம்பி போனால் அந்த பாட்டு இன்றைக்கி ரெக்கார்டிங்கு, எந்த வரி மாற்றமும் இல்லாமல் எஸ் ஏ ராஜ்குமார் அதை ஒப்புக்கொள்கிறாரு. இசையோடு சேரும் பொழுது தான் அந்த பாட்டு பிடிபடுது குழுவுக்கு, பிரமாதமாக இருக்குன்னு நினச்சுறாங்க. உடனே ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் வைக்கிறாங்க. ரெக்கார்டிங் அந்த பாட்டை அவர் கேட்குறாரு. கேட்கும்போது அம்மா சொன்னது ஞாபகத்துக்கு வருது, நீ ஒரு பாட்டாவது எழுதணுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாவ அம்மா. இப்போ அந்த மொதல் பாட்டை நான் எங்கள் அம்மாவோட வயல்வெளியில் உட்காந்து டிரான்சிஸ்டரில் கேட்பேன். அப்படி கேட்கணும்னு நான் நினச்சேன். நான் நினைத்ததெல்லாம் நடந்தது. நாம் நினைப்பது தான் நடக்கும். நான் நினைத்தது இல்லாவிட்டாலும் எனக்காக என் மீது அன்பு கொண்டவர் நினைத்தார்கள் அல்லவா, அதனாலா அதனால்தான் அது நடந்ததுங்கிறார் அவர். இந்த புத்தகத்தை எதில் ஆரம்பிக்கிறார்னா அவர், நதி ஓடிக்கொண்டே இருந்தது, நான் குளித்து எழுந்தேன்கிறார். நான் ஒன்றும் செய்யலை, எனக்காக என் என்னை சுற்றி என்னுடைய என் மேல் அன்பு கொண்டவர்கள் எனக்காக நல்லது நினச்சாங்கிறாங்க. அந்த புத்தகம் பூரா அது வந்து யுகபாரதியுடைய வாழ்க்கை இல்லை, அது சீனனுடைய வாழ்க்கை, சுந்தரபுத்தனுடைய வாழ்க்கை, செல்லகணேசன் புலவர் செல்லகணேசனுடைய வாழ்க்கை. இப்படி ஒவ்வொரு இடமும் ஒரு அத்தியாயத்தில் வந்து அது வந்து வலம்புரிஜானுடைய வாழ்க்கை. இப்படி எல்லா கதாபாத்திரங்களையும் தன்னை பின்ன தள்ளி மற்ற எல்லாரையும் முன்ன தள்ளுறதுக்குல்ல, அதுக்கு வந்து பெரிய மனம் வேணும், பெரிய குணம் வேணும். அந்த குணம் இருந்ததுனால தான் இன்றைக்கி யுகபாரதிக்கு இத்தனை பேரும் வந்து இங்கே உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் சொன்ன எல்லாமும் நடக்கும் யுகபாரதி. நீங்கள் நினச்சா நடக்காதுன்னு தெரியல, ஆனால் மேடையில் இருக்க உங்கள் மேலே அன்பு கொண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். எல்லா விருதும் நீங்கள் பெறணும்னு வாழ்த்தி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.